வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோ போய் பார்க்கலாம். நேற்று ஈவினிங் ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடந்துச்சுங்க.
பெரிய மலை.
5 மணி இருக்கும், மழை அப்படியே இருட்டிட்டு வந்துச்சு. மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. கரண்ட்டும் போயிடுச்சு எங்களுக்கு. 8 மணிக்கு நாங்கள் சாப்பிட்லான்னு டேபிளுக்கு போனோம். டைனிங் டேபிளில் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். பெரிய இடி டொமால் டொமால் வெடிக்குது. அம்மா எல்லாம் பயந்து அப்படியே முழிச்சிட்டு சாப்பிட்றோம். கடைசியில் என்ன ஆச்சு தெரியுமா? அந்த இடியால் வீடு ஃபுல்லாக இருக்கிற லைட் எல்லாம் போயிடுச்சு. ஒரு 20 லைட் கிட்ட போயிடுச்சு. ஒரு ஃபேன், எங்கள் ரூம் ஃபேன் எரிஞ்சே போச்சு. நல்ல வேளை டக்கு டக்குன்னு ஃப்ரிட்ஜில் இருக்கிற இதெல்லாம் ப்ளக்கெல்லாம் பிடுங்கிட்டு ஹீட்டர் எல்லாம் ஆஃப் பண்ணி எடுத்துட்டோம். அது மட்டும் காப்பாற்ற முடிஞ்சது. லைட்டெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. வெடிச்சு வெடிச்சு இங்கே நம்ம வீடு மட்டும் இல்லை, இங்கே ஃபுல்லாக சுற்றி இருக்கிற ஊரில் இருக்கிற எல்லா வீட்லேயும் லைட்டு என்ன டிவி என்னெல்லாம் போச்சோன்னு தெரில.
இந்த ஊர்ல ஃபுல்லா ம்
அதான் இங்கே ஒரு என்ன சொல்கிறது, மலை மேலே இருக்கிற ஒரு நெகட்டிவ் ஒரு பிரச்சனை என்னன்னா, மழை நேரத்தில் இப்படிதான்.
இந்த மலை மேல இருக்க ஒரு பிரச்சனை. ம். இடி சும்மா சர மாதிரி விழுவும்.
இங்கே வந்து சாதா மழை இல்லை, பெரிய மழை பெய்யும், காத்து இடி பயங்கரமா கேட்கும்.
பெரிய மலை, அம்மா காத்து, பயங்கரமான இடி, மின்னல் சும்மா பக்கத்துல படுற மாதிரி தெரியுது.
அந்த மாதிரி. ஆமா, அது வேற ஃபுல்லா கிளாஸ் தானே எல்லாமே, விண்டோ டோர்லாம்.
ஆ.
அதுல அப்படியே லைட் அடிக்கிற மாதிரி தெரியும். நேற்று நாங்க பயந்து போயிட்டோம்.
ஆமா, ஏதோ ஒரு பிளாஷ் லைட் வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும், யாரோ போட்டோ எடுக்கிற மாதிரி வெளியே இருந்து.
அதுதான், அதுக்காகவே தான் இந்த விஷயத்தை ஷேர் பண்றேன். நாங்க இப்ப பாருங்க, இப்ப லைட்டு புதுசு வாங்கி போடவும் யோசனையா இருக்குது.
அதுதான் போட்டு போட்ட பிறகும் போயிருமோ தெரியல.
இருந்தாலும் போட்டுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது, ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இன்னைக்கும் அந்த மாதிரி மழை வந்துச்சுன்னா லைட்டு போட்டு சுத்தமா
ம். அதுதான் அந்த மாதிரி இருட்டிக்கிட்டே வந்துச்சுன்னா தான் இன்னைக்கு என்ன செய்யணும்னா மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டா சரி, ஆஃப் பண்ணி வச்சிருவோம்.
ஆஃப் பண்ணிடணும்.
அப்ப கொஞ்சமாச்சும் பாதுகாக்கலாம்.
அதுதான் நேற்று பெரிய மழை பெஞ்சுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா சாக்கி கூடு உடஞ்சிச்சு. சாக்கி கூட்டுக்கு மேலே பெரிய மரம் இருக்குது. அதுலேருந்து ஒரு பெரிய கிளை உடஞ்சி கூட்டை உடச்சிட்டு உள்ளே சொருகி இருக்குது. எப்போவுமே காலையில் போயிட்டு நாய் கூட்டெல்லாம் கழுவிட்டு நாயெல்லாம் பார்த்துட்டு வருவோம். இன்றைக்கி காலையில் போனால் இப்படி ஒன்று நடந்திருக்குது. மழை சத்தத்தில் இடி சத்தத்தில் ஒன்றுமே கேட்கல. நல்ல வேளை சாக்கிக்கு ஒன்றுமே ஆகலை. குட்டிங்க ரெண்டும் பயந்துருக்கும் பாவம். அதனால் காலையிலே என்ன பண்ணிட்டோம், மரக்கிளையெல்லாம் எடுத்து போட்டு முதல் வேலையாக சாக்கி கூட்டை ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. கொஞ்ச நேரம் வேறு கூட்டில் இருந்தது சாக்கி. அதுக்கப்புறம் இதெல்லாம் ரெடி பண்ணி கூட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாக்கியை பழைய மாதிரி அது கூட்டில் போட்டுட்டோம். நல்ல வேளை சாக்கிக்கு ஒன்றும் ஆகலை. இந்த மழையில் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் டே, ஒரு ஸ்பெஷல் டே. இன்றைக்கி அத்தைக்கு வந்து பர்த்டே, 76th birthday. அதுக்காக நாங்கள் வந்து கட் பண்ண போகிறோம் இந்த ப்ரௌனியை வச்சு.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear party. Happy birthday to you.
நம்ம இப்போ ஆற்றுக்கு போகிறோம். நம்ம வீட்டுக்கு பின்னாடியே ஒரு இடம் இருக்குது, உங்களுக்கு போய் காட்டுறேன். சூப்பராக இருக்கும் அந்த இடம். இப்போ 2 நிமிஷம்தான் நம்ம வீட்டுக்கு பின்னாடி அப்படியே நடந்து போனாலே இருக்கும் அந்த இடம். இது புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது எவ்வளோ அழகான இடம் இருக்குது இந்த எஸ்டேட்டில். நம்ம தோட்டத்துக்குள்ளேயே இருக்குது. கிட்டத்தட்ட வந்துட்டேன் நான் பங்களாலேருந்து கீழே. இது வந்து சேர 2 நிமிஷம்தான். இப்போ பாருங்கள், அந்த ஒத்தடி பாதை மாதிரி அதில் தான் வந்துட்டு இருக்கிறேன். மழை பெஞ்சதுக்கு அட்டை இருக்கும், பயந்து பயந்து வரேன். இந்த இடம் கொஞ்சம் சுத்தமாக இருக்கிறதுனால அந்த மண்ணில் காலை வச்சு வச்சு வரேன். இப்போ நல்லா மழை பெய்யறதுனால ஆற்றுல நல்லா தண்ணி ஓடும். அதுக்காக தான் நான் வந்து வீடியோ எடுக்க போயிட்டுருக்குறேன். எப்போவுமே மழைக்கு அப்புறம் சூப்பராக இருக்கும். இந்த கல்லில் உட்காரலாம். ஆனால் இந்த கல்லில் தான் துணி துவைப்பாங்க. இங்கே வச்சு தான் துணி துவைப்பாங்க. இது மேலே ஏறி அப்படியே போகலாம். இந்த வழியாக போயிட்டு நான் ஒரு வாட்டி போயிருக்கிறேன் மேலே. அந்த மேலே இருக்கிற அந்த ஆலமரத்துலேருந்து தான் அந்த காயெல்லாம் விழுந்து இது ஃபுல்லாக இருக்கும். அப்படியே பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம அப்படியே போய் அப்படி பார்த்துட்டு அங்கே பூ பாருங்களேன், நிறைய கொட்டி கிடக்குது அழகாக. அந்த பூவை பார்த்துட்டு இன்றைக்கி கொடம்புளி நிறைய இருக்குது மரத்தில். அதாவது முன்னாடி எடுத்ததை விட ஓரளவுக்கு இருக்குது. பார்த்து இந்த கூடையில் கொஞ்சம் எடுத்துப்போம். பார்த்து பாருங்கள், தண்ணி குடிச்சிட்டு இருக்குது. இன்றைக்கி முட்டை எடுத்துட்டாங்களான்னு தெரியல, பார்த்து வாங்க போகலாம்.
அந்த இடத்துலயே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது இல்லை அந்த பூ கொட்டினது ஆரஞ்சு கலரில். இது ஒரு பூ எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்க, அழகாக இருக்குது இல்லை? அந்த மரத்துலேருந்து அப்படியே கொட்டுது. கொடம்புளி எடுக்க போகலாம். அப்படியே மரத்துக்கிட்ட போயிட்டேன். இந்த இதுதான் பழுத்த கலர். எப்படி இருக்குது பாருங்களேன், கலர் சூப்பராக கீழே இருக்குது. இங்கே வந்து வௌவால் வருது. அது எந்த நேரத்தில் நைட்டில் வருதுன்னு நினைக்கிறேன். வந்து எல்லா பழத்தையும் அடித்து சாப்பிட்டு பிச்சு போட்டுட்டு போயிடும். குரங்கு வந்துச்சு அன்னைக்கு. குரங்கு வந்தால் எவ்வளோ ரிஸ்க்கு தெரியுமா? இங்கே பழம் சீசனில் குரங்கு வந்துச்சுன்னா நமக்கு பெரிய நஷ்டம். ஆனால் இப்போ மாம்பழம்லாம் ஒன்றும் இல்லை, அதனால கவலைப்பட வேணாம். பழம் சைஸ் கம்மியாயிடுச்சு, சீசன் முடிய போகிறதுனால குட்டி குட்டியாக ஆயிடுச்சு. நல்லா பெரிய சைஸு ஆப்பிள் சைஸில் வரும். இப்போ என்னென்னா குட்டியாகிடுச்சு. இங்கே பாருங்கள், இதை விட பெருசாக இருக்கும். இப்போ சைஸ் இதுக்கு மாறிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா, ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்க. இது ஃபுல்லாக மஞ்சள் பூ இருந்துச்சு முன்னாடி, நம்ம இங்கே சமைக்கும் போது இருக்குமே, அதோட விதை கொட்டி இப்போ புது செடி வருது பாருங்கள். இங்கே இந்த இதெல்லாம் அதோட விதை கொட்டி திரும்ப அதே மாதிரி ஃபுல்லாக வந்துடும். அங்கெல்லாம் இருக்குது. இதை மட்டும் அழிக்கவே முடியாது. கொட்டி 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 வளரும் அப்படியே. வாழைத்தார் ஒன்று மரத்துலேயே பழுத்திருக்குது. அணில், குருவி, கிளி எல்லாம் அதை ஏற்கனவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படியே வச்சுங்க கம்பெனி வச்சுக்கோ.
இன்னொரு பெரிய மழை வர்றதுக்குள்ளே அதை போய் வெட்டிடுவோம்.
இதுங்களை சொல்லுங்க, கம்பெனி சொல்லுங்க.
மரத்திலே பழுத்துருச்சு.
இந்த வாழை மரம் வந்து சாதாரண வாழை மரம் மாதிரி இருக்காது, கொஞ்சம் உயரமாக இருக்கும். அதனால் அதை வெட்டுறது, தாரை வெட்டுறது கொஞ்சம் கஷ்டம்.
எங்கே வருது, எங்கே வருது?
இப்படி தண்டை குத்திட்டு அதை இழுத்தா தான் அது கீழே வரும்.
ஏன் வருது?
எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள் அந்த வாழை மரம்.
கட்டு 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 கட்டு. கம்பெனி சொல்லுங்க.
மரத்திலேயே பழுத்த வாழைத்தார்.
நேற்று தான் நம்ம பார்த்தோம், அதுக்குள்ளே உடஞ்சி எடுத்துட்டாங்க பழத்தை.
கொட்டஞ்சு எடுத்திருக்காங்க.
இதோ இங்கே பாருங்க, சாப்பிட்ருக்குது.
குருவி ஏதோ சாப்பிட்டுருக்கு.
இது இங்கே ட்ரை பண்ணியிருக்கு, கால் மட்டும் மாட்டிக்கிச்சு.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. பாய்.